அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to coach Nisha. Cook with Nisha பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது நூல்கோல் சாப்ஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்கு போகலாம். இப்போ சாப்ஸ்க்கு தேவையான மசாலாவை அரைச்சிக்கலாம். கால் மூடி தேங்காய் போட்டுக்குங்க. ஒரு 5-6 முந்திரி பருப்பு, அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்குங்க. இது நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 50 ஆயில் ஊற்றிங்க. 2 பட்டை 2 கிராம்பு போட்டுங்க. அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 ஆனியனை கட் பண்ணி போட்டுங்க. ஆனியன் நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தக்காளி நல்லா சேர்ந்து வதங்கினோடனே அதுக்கு தேவையான மசாலா போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா. அதை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். 4 நூட்களை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். மசாலாவோட சேர்த்து 2 நிமிஷம் நல்லா சேர்த்து வதக்கிடுங்க. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ தேவையான அளவு சால்ட்டை போட்டுக்கலாம். மூடி வச்சுருங்க. நூல்கோல் நல்லா வேகட்டும். அடிக்கடி கலரி விட்டுக்கலாம்.
இப்போ நூல்கோலுக்கு தேவையான மசாலாவை போட்டுங்க. எடுத்து நல்லா சேர்ந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து சிம்மில் வச்சிடலாம். தேங்காய் பச்சை வாசனை போனோடனே மல்லியில தூவி இறக்கிடுங்க. ரொம்ப டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான நூல்கோல் சாப்ஸ் ரெடி. இது சப்பாத்தி ரச சாதத்தோடு சேர்ந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.